சிக்கனாண்டாங்க ஒருத்தன் ஓடி போய் தூக்கிட்டு வராங்க போறாங்கடா.
ரெண்டு பேர் இருக்கிறாங்கடா.
உள்ள குதி, நீ உள்ள குதி.
குஞ்சு வேலை வாங்கிக்கிறான். ஏ வாங்க.
எதுக்கு அப்படி ஆகி பேசுன? சரி எந்திரிச்சு குதி. டேய் உன் பாரு, என்னமோ கதை விட்றான்டா.
பரவாயில்ல, வா இருந்துக்க. கை கொடு, சரி, கை கொடு.
டே 5 நாங்கள் தொட்டில் குதிக்க வந்திருக்கோம். அவன் குதிக்க ஆரம்பிச்சிட்டா. இவன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அழுந்து ட்ரெண்டானவன் இவன் தான். இவனுக்கு நீச்சல் தெரியாது. இப்போ மேலே போய் பார்ப்போம் எவ்வளோ தண்ணி இருக்கு அப்படின்ட்டு. ஏறிச்சுன்றே ஏடா அதெல்லாம் கலக்கி விட்டீங்க.
நான் இப்பதானே இறங்குது.
ஏன்னா சரணு பையன்.
இல்ல அந்த இதை வச்சு நேத்து அவங்கள இது பண்ணிடலாம். ஏய் கீழே வச்சு கட்டுறோம். சரி கீழே என்னமோ கிழிக்கணும்.
ஏய் சின்று என்ன பண்ணுது உனக்கு? அவன் தான் கட்டி விடுங்கிறான்ல, அவன் தான் தள்ளி விட மாட்டாங்கிறான்ல,
கட்டி விடுறேன்னா
அவன் தான் தள்ளி விட மாட்டாங்கிறான்ல. உங்கள் அப்பா தானே திட்டினாராமா?
இந்தா வா. ஓஹோ, என்னை இப்படி பண்ணாதானே பெரிய தள்ளி விட மாட்டேன். வாடா.
ஏய் தள்ளி விட மாட்டாங்கிறல.
நான் யாருன்னா சத்தியமா கட்டி விடுறேன், சத்தியமா கட்டி விடுறேன். தள்ளி விட மாட்டேன் வா.
டேய் ஏறா.
தள்ளி விட மாட்டேன் சத்தியமா. ஒரே வா மேலே பை டே போடா. ஃபர்ஸ்ட் மூடிட்டு யாரு கிளம்பு. இந்த தம்பி கட்டி
ஏய் தீபக்கெல்லாம் கட்டாதடா. டேய் கேன் கொடுக்காத, கேன் கொடுக்காத. நீ மேலே வா.
அவன் மூடி போடான்னு கட்டி விட்டுருப்பேன்.
ஏன்னா நிற்கிற தண்ணியில் உனக்கு எங்கடா கேனு?
போ மூடிட்டு வந்துட்டுனா சப்புல போடு. உனக்கு யார் கட்டி விடுறாங்கன்னு பாக்குறேன்.
டேய் நிற்கிற தண்ணியில் உனக்கு எங்கடா கேனு? தச்சோட பையனுக்கு.
அவன் எதுக்குடா கூப்பிட்டு வந்தீங்க? அதனால அவன் வேண்டாம்.
ஏய் சின்று, நான் கூட தள்ளி விட்டுருவோங்க, அண்ணா தள்ளி விட மாட்டாங்கிறல.
சொன்ன பேர் இவன்
அவன் தள்ளி விட மாட்டே. உங்க அப்பா திட்டினாராமாண்டா.
உள்ள அமுக்கு உள்ள மட்டும் வந்து பாரு.
சரி இரு இரு இரு. டே டே ஒரே நிமிஷம். டேய் சின்று, இப்போ உன்னை கீழே வச்சு டின்னு கட்டுறேன்னு வச்சுக்கோ, குதிச்சு உள்ள குதிச்சதுக்கப்புறம் கேனை ஊற்றுட்டேன்னு என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவேன்னு சொல்லுப்போ.
இவனாட்டம் பண்றான்.
என்ன பண்ணுவேன்? இப்போ நீ குதிக்கிற, இப்போ குதிச்சு ஊட்டி அவுத்துட்டேன்னு என்ன பண்ணுவேன்?
இதுகிட்டு அப்ப இப்ப அந்த பண்றது பண்றதா
மாட்ட பாரு, உங்க அண்ணன்ட்ட சொல்கிற மாதிரி.
சொன்ன குதிடான்னா என்னமோ கட்டி விடுற பாரு.
ஆ ஏய் நீ என்னடா பொட்டை பிள்ளை செவுத்தோட மறைஞ்சு நின்று இருந்தேன்டா. டேய் தண்ணியே கழுத்து வரல தான் இருக்குங்க. உனக்கு எனக்குடா புறடா பைத்தியக்காரா.
அண்ணன் எடுத்து அடிக்கிறான்டா, போய் அவன் அட்ரா போடும்.
ஏய் நீ எதிரி குதிச்சிருங்க, அண்ணெல்லாம் பார்க்காத, நான் அவனை பார்த்துக்கிறேன்.
அண்டினா
டேய் உன்னை எதாவது பண்ணாலும் நான் பார்த்துக்கிறேன், குதிரா.
எவ்வளோன்னு நான் கெஞ்சனவா
டேய் கம்முனு, ஏய் கம்முனுடா கம்முனுடா. டேய் நீ குதிரா, நான் பார்த்துக்கிறேன்டா. டேய் அவன் எதாவது பண்ணாலும் நான் பார்த்துக்கிறேன். அங்கே போய் குதிக்கிற போ. டேய் என்ன நின்றுட்டே இருக்கணுமா? போடாங்க.
ஏய் அமுக்காத. ஏய் தூக்குறாசா.
குதிரா பத்து ஏய் பத்துமா அங்க ஆளம் அங்க இருந்து அங்க ஆளம் இல்ல அங்க
நான் ஃப்ரண்ட் பெல்ட் வீடியோ எடுக்கிறியா?
ஆ
சரி அண்ணாண்டா வரணும். ஏய் தள்ள மாட்டா போடா, கேன வீடியோ தப்பு
குதிக்கவும் மாட்டேங்கிறா.
அவன் தூக்கி போடுறா, தூக்கி போடுறான். எகிரி குதிரா.
கமெண்ட்ரா கமெண்ட்ரா போடா.
1 2
கைய விட்றா, நான் தலைமானு சொல்லிட்டல.
ஏய் இங்க வா, இங்க தான் ஆள் இல்ல.
பிராண வீடியோ கேன வீடியோ.
டேய் நீ குதிடா. ஏய் தமிழ
1 2 3.
ஏய் நீ வாடா. நான் விட்றா, நீ அங்க போயிடா.
அழுவுடா, கயிறு பிடிச்சிக்கா.
அவன் கைத்த பிடிக்க பார்க்கறான்டா. அங்கே என்ன? டேய் அவன் கொட்டுறப்ப அமுக்குடா, அமுக்குடா அவனை, அமுக்கு அவனை.
சொன்னா செய்யணும்.
டேய் கவுத்து அமுக்குடா, கைத்து கிட்ட பிடிக்கிறே, கைத்தடிக்கிற பிடிக்கிற, கைத்து
இதெல்லாம் எனக்குலாம் நடக்காது.
ஏய் ஓடிடுடா.
சொன்னல, நான் தான் சொல்ல
கைத்தடிக்கிற பிடிக்கிற. டேய் டின்னு இருக்கும்போது கைத்தடிக்கிற பிடி. என்ன டேய் கைத்த விட்றான்,
சரி வா விடுறாங்கடா.
வா வா வா, வா வா,
கைத்த விட்றா. ஏய் அமுக்குடா, அமுக்குடா,
மெதுவா வா வா. ஏய் அமுக்க மாட்டா, வா நான் பாத்துக்கிறேன்.
அமுக்கு. டேய் கையை எடுத்து விட்றா.
வா
டேய் ஆள மேலங்க நீ ஒரு பைத்தியம்டா.
நீங்க பாரு, இத்தானே ஆளுமே,
வா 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 பாரு நீந்திர இல்ல.
இத்தானே இங்க ஆளுமே.
நீ கூச்சி போய் நிக்கிறீடா.
டேய் நிக்கிறதாண்டா. ஏன்டா முழுக்காத தண்ணி உனக்கு கிட்ட போறடா பைத்தியக்கார போல வளர்த்திருக்கிறியே. மண்டையில மூளக்குதே இல்லையடா உனக்குலாம். ஏன்டா இங்கிருந்தே குதிரா? எல்லா பக்கமும் ஒரே ஆளு தான்டா. மென்டலாடா நீயே.
குதிச்சு கூட இங்க வந்து கேன் எடுத்துக்கலாம்.
இல்ல நிக்கிறேன் பாரு.
ஓ ஆ நிக்கிறீங்களா? ஏய் ஏய் முடி
முடி போடா நீ.
நான் கூப்பிட்டப்ப வரணும், விடவே மாட்டேன்.
ஏய்
நான் சொன்னேன்ல, சரி பண்ண வாய்ப்பே இல்லை.
ஏய் நான் ஓரமா பாக்குறேன்.
ஏ புரட்டை அவுத்துடுங்கடா அவனுக்கு, புரட்டை அவுத்துடுங்கடா அவனுக்கு.
நாங்க கூச்சி நின்னுக்கடா, அது கூச்சி நின்னுக்கடா.
டேய் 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 இறங்குனீன்னா குதிச்சு வர, இறங்குனீன்னா அடிச்சு போடு.
அடி எங்க வேணா போ.
டேய் இறங்கி குதிச்சுன்னா வெளுத்து போடுவேன். டேய் எந்திரிச்சு குதிரா, எந்திரிச்சு குதின்ட்டேன், எந்திரிச்சு குதி,
எப்பரா போனா, எப்பரா போறா?
குதிரா.
போய் நில்லு.
டேய் குதிரா,
நில்லு நில்லு. ஏய் நவுறா டேய். கால் கால் தெரியுதா?
குதிக்கலன்னா வெளுத்து போடுவேன்.
ஏய் நில்லு
குதிடா,
குதி குதி.
நில்லு நில்லு நில்லு.
குதிடா,
ஏய் எங்க இடம் இல்லையா உனக்கு? நீ வந்து குதிரா,
தரா இங்க பாரு, சின்ற நவுறா.
இடமாடா இல்ல.
ஏமா
குதி குதிரா.
குதிராடே, பயம் இல்லாம குதிரா, பயம் இல்லாம.
இறங்கி இப்படின்னா ஒத்துக்கலாம், அவ்வளவுதான்.
இவன் நிக்கிறதுக்கு எதுக்குடா குதிக்கிறான் பாட்டு சாப்பிட்டு எவன் தூக்காதீங்க.
ஏய் இருடா, ஏய் இருடா.
ஏய் நில்லு நில்லு.
டேய் அவன் நின்னுக்கிட்டு இருக்கிறான்டா. வாயை மூடுறா டேய், வாயை மூடுறா டேய் கோழி,
சின்ற
வாயை மூடு.
நீந்தி வரப்ப நொண்டுக்கிட்டு ஓவான்னு கஷ்டம் இங்க பாரு.
ஏ டேய் டேய் வாய் வாய் மூடு, இங்க வாய் மூடு. டேய் வாய் மூடு, தெரியுமே தெரியாது உனக்கு? டேய் டேய் இங்க பாரு என்ன.
ஏய் அவனுக்கு ரெண்டு பேரும் ஒரு வாய்ப்பு.
டேய் உன்னதான்டா வாய் மூடிக்காமி. நீ என்னடா நான் புடவை வச்சுக்கிட்டா உன் செவுரு.
ஹலோ காய்ஸ், வீடியோ பாருங்க.
ஃபைட் நடக்குதுங்க, ஒரு ஃபைட்டு. வா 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 வரலாம் வா வரலாம் வா வரலாம் வா.
ஏய், இதுல மூஞ்சில தண்ணி அடிக்காத. வா வா வா.
நடந்து வா நடந்து.
நீந்த கை. ஏய், அப்படியே அங்க வா.
புடிச்சின்னா வெளுத்து போடுவோம் உன்னை.
ஏய், சும்மா இது ஆக்ஷன் விடாதீங்க, வா.
என்னடா ஆக்ஷன் விட்றங்க?
நான் பிரியாணி பண்ணி குரூப் இங்க வாடா.
கையை ஏடா கையை எடுத்து கும்பிட்டா?
இங்க வாடா.
டேய்
ஏய், இப்ப அழுவுறல, அப்படியே அங்க வாடா, முழுவுறியா?
கையெடுத்து கும்பிட்டா உன்னை காப்பாத்திடுவாங்களா?
சரி விடுடா.
என்ன பிளீஸ்னா?
ஏய், போ, அங்க போயிட்டு வா.
ஏய் அவன் நாலு முழுக்கு முழுக்குங்கடா.
ஏய், போடா டேய்.
டேய் டேய் அவனை கொஞ்சம் முழுக்கி விடுங்க.
ஏய், இங்க வாடா, இந்த பக்கம் இங்க.
நிக்கிறீங்களா? பொறுமையா இங்க பாரு, நிக்கிறியா?
அட்ரா, அப்படியே அங்க வா.
நீந்து வா வா வா, முடியும் வா, உன்னால முடியும் வா.
தள்ளி தள்ளி தள்ளி, வரக்காத வரக்காத.
நீந்தி வா. தள்ளுறா வந்தனா அப்படியே ஒரு அடியில் கொண்டுட்டு போயிடும்.
உன்னால் முடியும், உன்னால் முடியும் தோழா.
அமுக்குங்கடா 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 அமுக்குங்கடா.
போடா, சின்னதா போடா. சின்ன அடி பண்ணல.
அடிப்படல போ போடா.
இன்னும் மூடியெல்லாம் கழட்டியா சோப்புல வச்சுக்கிட்டேன்.
ஏய் தண்ணி மேல அடிக்காதீங்க,
இருந்து அடி.
அங்கெல்லாம் வரக்கூடாது.
கயிறு பிடி.
கயிறு
ஐயா அப்ப நடிக்கிறான்டா இந்த பையன்.
வந்தால போ.
ஒரு தண்ணி அடிக்காதடா மேல.
இங்க வராத. ஏய், தள்ளி விடுறா, தள்ளி விடுறா, தள்ளி விடுறா.
நான் வந்துட்டு போயிரும் உண்மையாலுமே.
ஏய், போக மாட்டேன், தள்ளி விடுறா, தள்ளி விடுறா.
மூச்சு வாங்குறா டேய், மூச்சு வாங்க.
எப்படா மூச்சாங்க? பட்டுடா, பட்டுடா, பட்டுடா.
கொண்டுட்டான் அவனு, கொண்டுட்டான் அவனு,
ஏ வாயிர டைனோசராட்டா அவன் திறக்கிறான்.
அவனை கொண்டுட்டான்.
போடா.
டேய் கைத்த புடிச்சுன்னு அவனை அமுக்குடா அமுக்குடா தமிழ்ல அவனை.
வாடா குதிக்காதன்னு வாடா. ஏய் உயிரோட தான் இருக்கிற வா. ஐயோ முடியலடா டேய், இருக்கு நிறைய.
டேய் மேந்துட்டு தானே இருக்கிறப்போ.
ஐயோ முடியலடா,
ஏ கை கொடுக்காத கை கொடுக்காத கை கொடுக்காத கை கொடுக்காத.
ஐயோ முடியலடா, தாயோலி தான்டா இருக்கிறேன்.
டேய்
வாடா. ஐயோ முடியல, ஐயோ
ஏய், அவ்வளவுதான் வந்து கேனா ஊத்துட்டுருவேன்.
ஐயோ முடியல, ஐயோ முடியலடா.
வாடா நீந்து. நீந்தி வாடா.
தமிழ
ஏ அமுக்காத அமுக்காத அமுக்காத, அப்படி நிக்கிட்டோம், அமுக்காத நிக்கிட்டோம்.
நான் முடியல,
ஏய், நீ ஏடா?
நான் முடியல.
டேய் என்ன பாரு, இங்க என்ன பாரு.
ஏய், நீ வாடா.
இது ஏன்டா கத்துறீங்க?
நீந்தி வா, அவ்வளவுதான். வா வா, வர வர
கம்பி பிடிக்க கூடாத, கம்பி பிடிக்க கூடாத, கம்பி பிடிக்க கூடாத.
ஏய், வைக்காத, வைங்க.
கம்பி
முடியலடா,
நீந்திரா அப்புறம் என்னடா?
முடியலடா. முடியல முடியல.
நீந்திரா அப்புறம் என்ன நான் திமிரு போதும்.
போய் ஏமாத்துறான் பொய் தான். இந்த அங்க ஒருத்தன் மாதிரி நின்றுட்டு இருக்கிறான். அவனை பிடிச்ச அமுக்கு, அவனை பிடி. அவனை மேலே மட்டும் யாரும் விடாதீங்கடா அவனை. இரு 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 இரு, மேலே இருப்பு, நான் குதிக்கிறேன், மேல இருந்து குதிக்கிறேன். மேலே ஏறு, மேலே ஏறு, ஏறு மேலே ஏறு, ஏறு மேலே. டேய் சட்டி தலையா மேலே வா, மேலே வா. டேய் மேலே ஏறு. குதி, எந்திரிச்சு குதி. டேய் உன் பாரு, என்னமோ கதை விடுறான்டா.
பரவாயில்ல, வா, இருந்துக்க. கை விடு, கை விடு.
நீ எகிரி குதி, எகிரி குதி. ஏய் எகிரி எகிரி குதி, எகிரி குதி.
வா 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 வா.
கைப்பிடி கைப்பிடி கைப்பிடி.
ஏ முன்னால
எந்திரிச்சு எந்திரிச்சு.
ஒரு இடத்துல அழுத்தம், ஒரு இடத்துல அழுத்தம்.
ஏ வேணாம்டா டேய்.
போ, எதுவும் மேல அழுத்த மாட்டேன் போ.
கால்ல விழுவு, அவன் கால்ல விழுவு.
அவன் அமுக்குங்கடா, அவன் அமுக்குங்கள தூர போக சொல்லு. அவன் அமுக்கு.
அழுத்த மாட்டேன் போ. அழுத்த மாட்டேன் போ.
ஏ அழுவாத.
போ.
அடிச்சுக்கோ நல்லா வீடியோ.
வீடியோ இழுத்துக்கிட்டே போயிரு.
நானா தொட்டி நவுறா, தொட்டி நீ நவுறா, தொட்டி நீ நவுறா.
போ போற இழுத்து போட்டா.
ஏய் உங்க ஆயா ஜெராக்ஸே.
சரி டேய் போதும்டா, கூட்டு வந்துடுறே, கூட்டு வந்துடுறா. டேய் ஏய் இங்க பாரு, கூட்டு வந்துடுறா. ஏய் கூட்டிட்டு வந்துடுறா.
ஏய் வேணாம் டேய், இரு இரு.
ஏய் இல்ல
ஏய் கூட்டிட்டு வந்துடுறா, கூட்டிட்டு வந்துடுறா.
அத்தாண்டா.
கூட்டிட்டு வரேன்டா, கூட்டிட்டு வரேன்டா.
போ முடி. வந்தல்ல பெரிய நாட்டம் சொன்னா
டேய் என்ன கட்டி பிடிச்சுக்கோ, வா போலாம்.
சொல்றேன் நான்.
வா, நானும் வரவா, நானும் வரவா.
புடிச்சுக்கோ.
வா போலாம், வா போலாம், வா.
ஒரு
நீ இப்படியே மட்டும்
அப்படியே முழுக்கி விட்டுறா.
ஏய் உன்னை எங்கேயும் விடல, நான் இருக்கிறேன் வா. நான் ஒரு சேது
ஏய் பாரு சும்மா
சரி வா வா வா.
தின்றுக்குது.
நீச்சலடா, அவனை என்ன புடிச்சுக்கிட்ட?
போயிட்டு கோலே. அட உடுகோகலே.
விட்டுறா, விட்டுட்டு போயிடுறா, விட்டுட்டு போயிடுறா.
அவன் புடிச்சுக்கிட்டான்டா கெட்டியா.
டேய் புடிச்சிட்டாடா, ரெண்டு பேர் இருக்கானுங்கடா.
மண்டை மேல
டேய் ஒரு தம்பி தான் நம்ம குதிக்கிறான்டா, நம்ம குதிக்கிற போட்டுக்குது.
அடி, மண்டை மேலே விழுந்துச்சு அவனுக்கு.
அவன் தான்
டேய்
போட்டு அமுக்கு அமுக்கு.
நீ போய்
ஏன் காலை பிடிச்சி இழுக்கிறான்டா போ.
டேய் டேய் இரு இரு, நின்னுகிட்டு தான் இருக்கிறேன், எதுக்கு அழுகுற?
கோலே எதுக்கு அடிச்சேன்னாங்க வா.
ஏ இவன் கழுத்தை போட்டு கட்டி புடிச்சிட்டு அழுத்தான்டா.
டேய் அவனை தான் பண்ணுங்கடா கொஞ்ச நேரம். டே
என்ன மயிறு
தொட்டில தனியாகிறாள் அவன் வந்து நீச்சல் அடிக்கிறது பயந்துக்கிட்டு வரமாட்டேங்கிறான்.
இவன் வரவே மாட்டான்.
நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம், எல்லாருமே கிளம்பியாச்சு.
பாய்.
சிக்கிறான்டாங்க ஒருத்தன், ஓடி போய் தூக்கிட்டு வராங்க வராங்கடா. சரி அப்போ நீ கம்முன்னு வந்திருக்கணும்ல. சரி உங்கள் அண்ணனுக்கு எதுக்கு அப்படி பேசுன?
போலாம் போலாம்.
சரி வா, சரி வா, சரி வா, போ, தொட்டிக்கிட்டு போ. ஆ
நானும் ஓடி போய் சொல்றேன்.
இப்போதான் உனக்கு கடைசி ஆப்ஷன், வந்தீன்னா காப்பாத்திடுவான். விட்டுறாயே விட்டுறா விட்டுறாயே விட்டுறா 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 விட்டுறா
விட்டுட்டான், குதிரா. ஓ பைப்பு லூசா விட்டுரு, பைப்பு லூசா விட்டுரு.
விட்டு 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 விட்டுறா விட்டுரு. செக்கோ டைட் ஆகி போச்சுடா, புடிச்சுக்கிட்டு வந்துட்டான்டா.
டேய் இங்க நவரு, டேய் நவரு.
டேய் வந்தேட்டானா டேய்.
நீ ஏன் ஓடுற? உன்னை தூக்க மாட்டான், வந்துட்டான்.
உனக்கெல்லாம் தூக்கி போட முடியாதுடா.
எங்கடா பாடி?
இங்க உள்ளதா இருக்கிறான்.
வந்தேட்டான். எப்படின்னா வந்தான்?
அதுங்க டைம். நான் இந்த ஓசை பிடிச்சிட்டு வந்துட்டான். சப்புச்சான சா. அங்க போற, அங்க போற, ஓட்டத்தை பாரு. எங்க யூச்சு ஓட பாக்குறான். போய் தள்ளி புடா புடா கோகுல, அவன் புடி, அவன் புடி புடி புடி, தூக்கி தூக்கு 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 தூக்கி தூக்கு, காலை தூக்கு, காலை தூக்கு.
ஏய் வாடா டேய்,
ஏய் நீ உள்ள குதி, உள்ள குதி, உள்ள குதி, உள்ள குதி, நீ உள்ள குதி.
என்ன வா.
குஞ்சு வேலை வலிக்கிறான்.
ஏய் வாங்குங்கடா.
வாங்குங்கிற கால விடுறான்.
சரி போதும் விட்டுரு, போதும் விட்டுரு, போதும். மூச்சு, மூச்சு பிடிச்சி போதுடா, போதும்டா.
காமிடா வீடியோ.
டேய் விட்டுறா விட்டுறா விட்டுறா.
வா போலாம். சரி போ. வேணா போலாம்.
சரி மண்ணை கழுவிக்கோ போ, மண்ணை கழுவிக்கோ.